மக்களுடைய ஓட்டுரிமை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. தேர்தல் என்பது ஒரு சம்பிரதாயத்திற்காக நடைபெறக்கூடிய ஒரு காரியமாக மாறிவிட்டதோ என்று என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் ஒரு தொகுதியில் மாத்திரம் 1,00,250 வாக்குகள் போலி வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிற மிகப்பெரிய தாக்குதலாக, மக்களினுடைய உரிமையை பறிக்கின்ற சர்வாதிகார செயலாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒரு நாயினுடைய பேரில் கூட வாக்காளர் சேர்த்திருக்கிறார்கள் என்றால் அப்ப இந்த கொடுமையை இங்கே போய் சொல்வது, இது மக்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக செயல்படுகின்ற ஒரு பொம்மையாக மட்டும் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது தேர்தலை முறைப்படி நடத்த வேண்டும். அவர்கள் அதற்கான தரவுகளை, வாக்காளர்களை சரியாக இனம் காண வேண்டும். தற்போது SIR என்கின்ற பெயரிலே, சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற பெயரிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அதுல பார்த்தோம்னா பிறப்பு சான்றிதழ் இல்ல, அந்த சான்றிதழ் இல்ல, இந்த சான்றிதழ் இல்லைன்னு ஒரு 66 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்கள் அவர்களுடைய வாக்கின் துணை கொண்டு தான் பிரதமர் மோடி அவர்கள் பிரதமர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அப்படியான வாக்காளர்களை சமீபத்துல அவர்களுக்கு முறையான ஆவணங்கள் இல்லை என்று சொல்லி கிட்டத்தட்ட 66 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். இது 1.5 கோடி அளவுக்கு எட்டும் என்கின்றும் தகவல் சொல்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியத்தை செய்யக்கூடியவங்க வாக்காளர்களை நீக்குவதற்கு இப்படியான ஆவணங்களை தரணும் அப்படின்லாம் சொல்லி சில தீவிர திருத்தத்தை செய்யக்கூடியவர்கள் தற்போது என்னன்னா போலி வாக்குகளையே உருவாக்கி இருக்கிறாங்கன்னா அப்ப தங்களுக்கு சாதகமானவர்களை வாக்குகளை அவர்கள் பல வகைகள்ல பல லட்சக்கணக்கான தொகைகள்ல வாக்குகளை சேர்க்கிறாங்க. தங்களுக்கு யார் வாக்கு செலுத்த மாட்டார்கள், தங்களுக்கு யாருடைய வாக்குகள் பின்னடைவை தரும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அவர்களுடைய ஓட்டுரிமையை இல்லாமலாக்குகிறார்கள். இது மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு விழுந்த பேரிடைய இடியாக இருக்கிறது. இது மிக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகவும் தேர்தல் ஆணையத்தை முறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையையும் உச்சநீதிமன்றம் இதுல சரியான ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்கு. என்னன்னா ஆதார் கார்டை தேர்தல் ஆணையம் ஒரு ஆவணமாக நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு கொட்டு வைத்திருக்கிறது. இல்ல நீங்க ஆதார் அட்டை எடுத்துக்கணும், ஏன்னா ஆதார்னு நீங்க கூவி கூவி கொடுத்தீங்க, இது இந்திய அதிகாரத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க, அப்படியான ஒரு ஆவணத்தை ஏத்துக்க மாட்டீங்கன்னா இது அர்த்தமற்றதாக இருக்குது, இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கிறது. அப்ப உச்சநீதிமன்றம் இதுல தலையிட்டு இந்த தேர்தல் ஆணையம் விஷயத்துல முறைப்படுத்த வேண்டும் என்பதை தவ்ஹீத் ஜமாத் கோரிக்கையாக வைத்திருக்கிறது. அதை தொடர்ந்து தற்போது GST வரியை மத்திய அரசு குறைத்திருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு கிடைக்கிறது. GST வரியை பொறுத்தவரையில இந்த GST வரியின் மூலமாக பல கொடுமைகளுக்கு மக்கள் ஆனார்கள். கொள்ளை வரி என்ற பெயரிலே மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியானது கடந்த காலங்களிலே. இதை திருத்துகிறோம் என்றால், ஏன்னா இதை கொண்டு வந்தவங்களே இவங்க தான், ஏதோ வேற ஒரு கட்சி கொண்டு வந்தது, இதற்கு முன்னால் பதவி இருந்தவர்கள் கொண்டு வந்தார்கள், அதை மாற்றுகிறோம் என்றால் பெருமிதத்தோடு அவர்கள் மாற்றலாம். ஆனால் கொண்டு வந்ததே இவங்க தான். இதை திருத்தம் செய்கிறார்கள் என்றால் மக்கள் இது நாள் வரை ஆட்பட்ட கொடுமைகளுக்கு மன்னிப்பு கேட்கின்ற தோரணையில, நாங்க வந்து தவறான முடிவு எடுத்துட்டோம் கடந்த காலங்கள்ல, அதுக்கு இப்பதான் நாங்க யோசிச்சிருக்கிறோம் என்கின்ற தோரணையில அவர்கள் அதை திருத்தம் செய்து வெளியிட வேண்டுமே தவிர, ஏதோ மக்களுக்கு தாங்கள் செய்கின்ற ஒரு சேவையை போன்று அவர்கள் வெளியிடுவது நியாயமற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. GST வரியை குறைத்தது வரவேற்க தகுந்ததுதான். ஆனால் அதிலேயுமே சில முறைப்படுத்த வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா ரொட்டி, பரோட்டா போன்ற விஷயங்களுக்கு வரி விலக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா தோசை, இட்லிக்கு 5% வரிங்கிறாங்க. இது அர்த்தமற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதையும் மத்திய அரசு சரியாக முறைப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். ஆம்பூர் பகுதியில கடந்த 2015ஆம் ஆண்டு ஷமீல் அகமது என்பவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மருத்துவமனையிலே மர்மமான முறையிலே சந்தேகத்திற்கிடமான முறையிலே மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து ஆம்பூரிலே மிகப்பெரிய அளவிலே கலவரம் வெடித்து அதிலே 22 நபர்கள் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்பட்டார்கள். அவர்கள் அப்படி குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் பொழுது அதிலே சம்பந்தப்பட்ட காவல்துறையினரின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களின் மீது முறையான திமுக அரசு முஸ்லிம்களின் மீது முஸ்லிம்களுடைய வாக்கின் மூலமாக அரச பதவியிலே அமர்ந்த திமுக அரசு முஸ்லிம்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்குடைய இந்த சமுதாய பிரச்சனையாக இருக்கிற இந்த அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் மர்மமான முறையிலே மரணமடைந்திருக்கின்ற பொழுது அதற்கான காரணமாக இருக்கிற காவல்துறையினரின் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். அதை தொடர்ந்து முஸ்லிம்களுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிற இடஒதுக்கீடு கோரிக்கை, திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி தருவோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இது நாள் வரை அதற்காக எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கப்படவில்லை. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே முஸ்லிம்களுடைய வாக்குகளை முழுமையாக திமுக அரசு பெற வேண்டும் என்றால், அவர்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால், அவர்களுக்கு வாக்களித்த இந்த 7% இடஒதுக்கீட்டை குறைந்தபட்சம் 5% இடஒதுக்கீட்டையாவது அவர்கள் முதல் கட்டமாக தர வேண்டும். அது முஸ்லிம்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. அதை நாங்கள் இந்த நேரத்திலேயும் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். சபீர் அலி, மாநில செயலாளர்.